Hey you all, எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஆறு ஆஸ்கரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின dune படத்தோட PART two இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி dune ஒன்னை பத்தி பார்க்கலாம். பிரம்மாண்டம் அப்படின்ற வார்த்தைக்கு சூப்பரான டெஃபினேஷன் இந்த படத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தை வாய்ஸ் ஓவர்ல கேட்கறத விட பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்கும். இருந்தாலும் நம்ம சேனல்ல வாய்ஸ் ஓவர்ல இந்த படத்தை கேளுங்க. இந்த dune ஒன்னை பத்தி சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு டிஸ்டன்ட் ஃபியூச்சர்ல நடக்கிற ஸ்டோரி மாதிரி தான் இந்த படத்தை காட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறது. ஃபியூச்சர் தானே, அப்போ ஏஐ ரோபோட்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா ஒரு கட்டத்துல மனித இனம் எல்லாமே இந்த ஏஐ கம்ப்யூட்டர்ஸ்க்கு அடிமையாக இருந்திருப்பாங்க. அதுல இருந்து வெளியே வந்திருப்பாங்க. அதை தான் ஏஜி பிஜி அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஏஜினா ஆஃப்டர் கில்ட், பிஜினா பிஃபோர் கில்ட். கிட்டத்தட்ட அந்த ஏஐ கம்ப்யூட்டர்ஸ்க்கு ஆப்போசிட்டா போராடி பத்தாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற கதை தான் இது. இங்க பெருசா அந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. டெக்னாலஜியே அனலாக்ல தான் இருக்கும். இந்த மொத்த யூனிவர்ஸ்லயும் ரொம்பவே முக்கியமான பொருள் என்னன்னா ஸ்பைஸ் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அது எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துவாங்கன்னு கேட்டா வயசே ஆகாம இருக்கிறதுக்காகவும் இன்டர்ஸ்டெல்லர் டிராவல் பண்றதுக்காகவும் உபயோகப்படுத்துவாங்க. அந்த ஸ்பைஸ் எல்லா கிரகத்திலையும் கிடைக்குமான்னு கேட்டா அதுதான் இல்ல. ஆக்சுவலா அது ஒரே ஒரு பிளானட்லாம் கிடைக்கும். அந்த பிளானட்டோட பேரு arrakis. அது ஒரு டெசர்ட் பிளானட். அங்க தண்ணி பஞ்சம் ரொம்பவே அதிகமா இருக்கும். அந்த கிரகத்துல வாழ்ற மக்களோட பேரு ஃப்ரீமன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னதான் ஃப்ரீமன் மக்கள் அந்த கிரகத்துல வாழ்ந்துட்டு இருந்தாலும் அந்த கிரகத்தை ஆட்சி பண்றது ஹவுஸ் ஹேர்கனான்னு ஒண்ணு. இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல எல்லாம் நிறைய ஹவுசஸ் வரும்ல, அந்த மாதிரி இதுலயும் நிறைய ஹவுசஸ் இருக்கு. அதுல முக்கியமான ஹவுசஸ் என்னன்னா அந்த ஹவுஸ் ஹேர்கனானும் ஹவுஸ் அட்ரைடிஸும். இந்த யூனிவர்ஸ்ல இருக்க எல்லா பிளானட்ஸையும் ஆள்றது எம்பரர் ஷேடாம் ஃபோர் அப்படின்ற ஒரு ஆளு தான். அந்த ஷேடாம் ஃபோரோட கண்ட்ரோல்ல தான் இந்த மொத்த பிளானட்ஸும் மொத்த ஹவுசஸும் இருக்கும். முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த ஹவுஸ் ஹேரகனான் தான் இந்த arrakis பிளானட்டை ஆண்டுட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே அவங்க தான் எடுத்துப்பாங்க, எடுத்து வெளியில வித்துடுவாங்க. இது மூலமா அவங்களுக்கு ஏகப்பட்ட லாபம். கிட்டத்தட்ட அந்த எம்பரர் பிளானட் ஒன்று இருக்குல்ல, அவங்க அளவுக்கு இவங்களுக்கும் இப்போ காசு வந்துருச்சு. அதே நேரத்துல டியூக் லிட்டோ அட்ரைடிஸ்னு ஒருத்தர் ஹவுஸ் அட்ரைடிஸோட கிங் இருக்காரு. அவருக்கு பயங்கரமான பாப்புலாரிட்டி. இந்த ஹவுஸ் மட்டும் இல்லாம சுத்தி மத்த கிரகத்துல இருக்க எல்லா ஹவுஸ்லயுமே அவருக்கு ரொம்பவே நல்ல பேரு தான். இந்த ஹேர்கனானுக்கும் அட்ரைடிஸ்க்கும் ஏற்கனவே ஆகாது. அதே நேரத்துல இந்த ரெண்டு ஹவுஸும் முன்னேறத பிடிக்காத அந்த எம்பரர் ஷேடாம் ஃபோர் அவங்களுக்குள்ள என்ன பண்ணா அதனால அவங்களுக்கு என்ன சண்டை வந்துச்சுன்னு பாக்குற படம் தான் அந்த dune. இனிமே டீட்டெயிலா படத்தை சீன் பை சீன் பார்க்கலாம். படத்தை ஓபன் பண்ணதுமே ஒரு வாய்ஸ் ஓவர்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஹேர்கனான் இந்த ஹேர்கரிஸ் ஆண்டுட்டு இருந்திருப்பாங்கல்ல, அவங்கள அந்த எம்பரர் ஷேடாம் ஃபோர் அவங்களோட கிரகத்துக்கே போக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இத்தனை நாள் அவங்க தான் அந்த ஸ்பைஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனிமேல் நீங்க எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட அவங்களும் அந்த கிரகத்தை காலி பண்ணி போறாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு லேடியோட வாய்ஸ் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்போ கட் பண்ணினா ஹவுஸ் atreides இருக்கக்கூடிய கெலாடன் கிரகத்தை தான் காட்டுறாங்க. இவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இவனோட பேரு பால் atreides. முன்னாடி இந்த டியூக் லிட்டோ அட்ரைடிஸ்னு ஒருத்தனை பார்த்தோம்ல, அவனோட பையன் தான் இந்த பால் atreides. இந்த பாலோட அம்மா பேரு லேடி ஜெசிகா. அவங்க ஆக்சுவலா பென்னே கெசராக்ட் அப்படின்ற ஒரு சிஸ்டர்ஹுட்ல சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட ஒரு கல்ட்டு கும்பல் மாதிரி. இந்த பென்னே கெசராக்ட் கும்பல்ல இருக்கிறவங்க சாதாரண மனுஷங்க மாதிரி கிடையாது. அவங்களுக்கு பிசிக்கலாவும் மென்டலாவும் ஏகப்பட்ட சக்திகள் இருக்கும். அவங்களால வார்த்தைகள் மூலமா இன்னொருத்தங்களை கண்ட்ரோலும் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு என்ன வகையான குழந்தை வேணும் அப்படின்றத இவங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த ப்ராஃபசிஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுபடி இந்த லேடி ஜெசிகா ஒரு பொண்ணை பெத்தெடுக்கணும். அந்த பொண்ணோட பையன் இந்த குவிசாட்ஸ் ஹைடரிச்னு சொல்லப்படுற அந்த ஒரு ஆளோ ஒரு சேவியர் மாதிரி இந்த மொத்த மக்களையும் நல்வழிப்படுத்துற ஆள் தான் அவன். அவன் வரணும் அப்படின்னா ஜெசிகா ஒரு பொண்ணை பெத்துக்கணும் ஆக்சுவலா. ஆனா அந்த ஜெசிகாவோ டியூக் லேட்டோவோ ரொம்பவே காதலிச்சிருந்திருப்பா. அதனாலேயே அவருக்கு ஒரு வாரிசை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும்னு நினைச்சிருப்பா. அந்த ஆண் குழந்தை தான் இந்த பால். இப்போ இந்த அம்மாவும் பையனும் பேசிட்டு இருக்காங்க. இந்த எம்பரர் ஷேடாமோட ஆட்கள் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அவங்க வர்றப்ப நம்ம எல்லாம் தயாராகி இருக்கணும், அவங்க எதுக்காக வராங்கன்னு நமக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த லேடி ஜெசிகாவோ பால் அட்ரைடிஸ்க்கு அந்த பென்னே ஜெசராக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருப்பா. அதனாலேயே இப்போ இவனால அவனோட வார்த்தையை வச்சு மத்தவங்கள கண்ட்ரோலும் பண்ண முடியும். இந்த பாலுக்கு ஆக்சுவலா ஃபியூச்சர்ல நடக்க போற விஷயங்கள் அவன் கண்ணுக்கு தெரியும். ஆக்சுவலா இந்த பென்னே கெசராக்ட் கும்பலுக்கே அப்படிதான். அப்படி ஃபியூச்சர்ல நடக்க போற ப்ராபபிலிட்டிஸ் என்னெல்லாம் அப்படின்றது நல்லாவே உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விஷன் இப்போ இந்த பாலுக்கு வருது. அப்படி அவனுக்கு இப்போ வர அந்த விஷன்ல இந்த arrakis கிரகத்துல இருக்கக்கூடிய ஃப்ரீமன்ஸ் எல்லாம் இவன் கண்ணுக்கு தெரியுற மாதிரி இருக்கு. அதுல இந்த பாலுக்கு ஒரு பொண்ணோட மூஞ்சியும் தெரியுது. இது யாருன்னு தெரியுதா? நம்மள நிறைய பேருக்கு கிரஷ் இருந்த zendaya தான். இப்போ இந்த படத்துல வேற சில முக்கியமான கேரக்டர்ஸை காட்டுறாங்க. டுன்கன் இடாஹோ அப்படின்ற ஒரு ஆள், இவன் ஒரு பயங்கரமான ஸ்வாட்ஸ்மேன். கர்னி ஹாலாக்னு ஒருத்தனை காட்டுறாங்க. ஆக்சுவலா இவன் வந்து அந்த வார் மாஸ்டர் இந்த மொத்த ஹவுஸ்க்குமே. மென்டெட் துஃபிர் ஹவாக் அப்படின்ற ஒரு ஆளையும் காட்டுறாங்க. ஆக்சுவலா இந்த கிரகத்துல இப்போ கம்ப்யூட்டர்ஸ் எதுவுமே இல்லைன்னு பார்த்தோம்ல, இவங்க எல்லாருமே ஒரு மனுஷனே கம்ப்யூட்டர் மாதிரி ஆக்கி வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு பயங்கரமான மெமரி பவர்ஸ்லாம் இருக்கும். இது போக சக் டாக்டர் வெல்லிங்டன் you அப்படின்ற ஒரு ஆளே காட்டுறாங்க. இவர் தொட்டாலே ஏகப்பட்ட வியாதிகள் காணாம போயிடும். அப்படிப்பட்ட டாக்டர் தான் இவரு. இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ அந்த எம்பரரோட ஆட்கள் இங்க வராங்க. இவங்க வந்ததுக்கான காரணம் என்னன்னா, முன்னாடி இந்த ஹவுஸ் ஹேரக்கானான அந்த arrakis கிரகத்திலிருந்து காலி பண்ண சொல்லியிருப்பாரு அந்த எம்பரர் ஷேடாம். அந்த இடத்துக்கு இந்த atreides ஹவுஸ் அனுப்பணும், அதுதான் அவங்களோட பிளான். அதுக்கு இந்த டியூக் லீட்டோ அட்ரைடிஸும் ஒத்துக்கிறாரு. ஆக்சுவலா இந்த பால் atreides இருக்கான்ல, அவனுக்கு அந்த டுன்கன் இடாகவும் சரி குர்னி ஹாலக்கும் சரி ரெண்டு பேரும் பயங்கரமான பயிற்சி அவன் சின்ன வயசுல இருந்தே கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா இவன் தான் அடுத்த வாரிசு. ஸோ இப்போ அந்த arrakis கிரகத்துக்கு இவங்க போக ஒத்துக்கிட்டாங்கல்ல. ஸோ அந்த டுன்கன் இடாகோ அவன் ஒரு பயங்கரமான ஸ்வாட்ஸ்மேன் பார்த்தோம்ல, அவனோட குரூப் எல்லாத்தையுமே முன்னாடி போய் அங்கே என்ன நடக்கு எல்லாம் ஓகேவா அப்படின்ற மாதிரி செக் பண்ண சொல்ல அவனும் அங்கிருந்து போறான். ஆனா அவன் போறப்பவே இந்த பால் அவன் கிட்ட சொல்றான், இந்த மாதிரி நீ செத்து போற மாதிரி எனக்கு ஒரு விஷன் வந்துச்சு, ஸோ ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த டொன்கன் இடாகோ ஒரு பயங்கரமான போர் வீரன், ஸோ நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். இந்த மொத்த யூனிவர்ஸ்லயுமே இந்த துப்பாக்கி, புல்லட் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஏன்னா இவங்க எல்லாத்துக்கிட்டுமே ஒரு ஷீல்டு மாதிரி ஒன்று இருக்கு. அவங்க கையில ஒரு விஷயம் போட்டிருக்காங்க, அதை கிளிக் பண்ண உடனே அவங்க உடம்ப சுத்தி ஒரு ஷீல்டு மாதிரி வந்துடுது. அது வந்ததும் எந்த ஒரு புல்லட்டாலையும் தொலைக்க முடியாது. ஆனா கத்தியாலையும் வாளாலையும் ஒரு குறிப்பிட்ட வேகத்துல வீசினா அது உயிருக்கு ஆபத்தாகும். அதனாலேயே ஃபுல்லா எல்லாருமே வாள் வீச்சு தான் பயிற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இந்த கர்னி ஹேலாக்கும் இந்த பாலும் பயிற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணா இந்த ஹவுஸ் ஹேர்கனான் இருக்காங்கல்ல, அவங்களோட கிரகமான கேடி பிரைமை தான் காட்டுறாங்க. அங்க ஒருத்தர் இருக்கான், அவனோட பேரு பேரான் வால்டமிர் ஹார்கனான். இவன் தான் ஆக்சுவலா அந்த ஹவுஸ் ஹார்கனானோட தலை. முன்னாடியே அந்த எம்பரரோட ஆட்கள்லாம் இங்க வந்தாங்கல்ல, அவங்க கூட கேஎஸ் ஹெலன் மோகியம் அப்படின்ற மாதிரி ஒரு லேடி வந்திருப்பாங்க. இவங்களுமே இந்த பென்னா கெசராக்ட்ல உள்ளவங்க தான். இவங்க ஒரு ட்ரூத் சேயர். இவங்க இந்த பால் அட்ரைட்டிஸை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க. அதனாலேயே அவனை தனியா மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவனுக்கு ஒரு டெஸ்ட்டும் வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட் படி என்னன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸ்குள்ள இவன் கைவிடணும். அப்படி அவன் கைவிடுறப்ப பயங்கரமான வலிகள் அவன் கைக்கு வரும். அந்த வலியை அவன் தாங்கி ஆகணும். அவன் இன்கேஸ் தாங்காம இருந்தான் அப்படின்னா அந்த மோகியம் கையில ஒரு நீடில் மாதிரி இருக்கும். அதோட பேரு கோம் ஜாபர். இன்கேஸ் இவன் வலியில துடிச்சிட்டான் அப்படின்னா இவன் ஒரு சாதாரண மனுஷன் அப்படின்ற மாதிரி இவனை நினைச்சு இவனோட கழுத்துல அந்த கத்தியை குத்திடுவாங்க. ஆனா பாலோ உள்ள கை வைக்க அவனுக்கு ஏகப்பட்ட விஷன்ஸ் எல்லாம் கண்ணுக்கு தெரியுது. ஆனா அவன் அவனோட கையை எடுத்திருக்கவே மாட்டான். அதனாலேயே இவனை அந்த லேடிக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருக்கும். ஏன்னா அந்த பெண்ணை கெசரக்டை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்களால மட்டும்தான் அந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ண முடியும். ஒரு பையன் மொத வாட்டி இதை பாஸ் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. இந்த மோகியமும் அதோட நிறுத்தாம ஜிடி பிரைம் அப்படின்ற அந்த கிரகம் பார்த்தோம்ல, ஹவுஸ் ஹாரக்கனோடது, அங்க போய் இந்த பேரனை மீட் பண்றாங்க. அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி பாலையும் ஜெசிகாவையும் நீங்க கொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறாங்க. முன்னாடியே பார்த்த மாதிரி தான் இந்த ரெண்டு ஹவுஸுமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறது தெரிஞ்ச அந்த ஷேடாம் ஃபோர் அவர் தான் எம்பரர்னு சொன்னோம்ல, அவர் இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல சண்டை வர வச்சு அதுல ஒருத்தங்க செத்து போயிருவாங்க, இன்னொருத்தங்க வீக் ஆனதுனால அவங்கள கொன்றலாம் அப்படின்ற மாதிரி அவன் பிளான் பண்ணியிருந்திருப்பான். அதனாலே இந்த ஷடாம் ஃபோரோட ஆர்மி இருக்கு. அதோட பேரு சர்டாக்கர். அவங்க மொத்தமாவே இந்த ஹவுஸ் ஹாரக்கனானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிசிறு தட்டுதுன்னு தெரிஞ்ச அந்த டியூக் லீட்டோ அந்த arrakis கிரகத்துல வாழ்ற ஃப்ரீமன் மக்கள் கூட ஒன்னா சேர்ந்து போர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதனாலதான் அந்த அட்ரைடிஸோட வீரர்களை முன்னாடியே ஃப்ரீமன் கிரகத்துக்கு அனுப்பியிருப்பாங்க. அதே நேரத்துல அந்த atreides எல்லாருமே அந்த arrakis கிரகத்துக்கு வராங்க. அங்க அராக்கின் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அவங்க இருக்காங்க. அங்க பயங்கரமான பில்டிங் எல்லாம் வச்சிருப்பாங்க. சோ ஏதாவது ஒரு போர் வர்ற போற நேரத்துல இந்த பில்டிங் எல்லாத்தையுமே பாதுகாத்துக்கணும். இந்த atreides இந்த அராக்கிஸ்ல லேண்ட் ஆகிறத பார்த்துட்டே இருக்காங்க அந்த ஃப்ரீமன் மக்கள். அவங்க எல்லாருமே திடீர்னு லிசான் அல்கைப் லிசான் அல்கைப் அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா அவங்களோட பாஷையில அது மெசையா அப்படின்ற மாதிரியான ஒரு அர்த்தம். ஆக்சுவலா இந்த ஃப்ரீமன் மக்கள் ரொம்பவே ரிலீஜியஸா இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரு ப்ராஃபஸி வந்து ஒரு வேற்று கிரகத்திலேருந்து வரக்கூடிய ஒரு மனுஷன் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய பஞ்சத்தை போக்குவான், அவங்கள நல்வழிப்படுத்துவான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. முன்னாடியே பார்த்த மாதிரி இது ஒரு டெசர்ட் பிளானட் தானே. இங்க தண்ணி வசதி சுத்தமா இருக்காது, ரொம்பவே கஷ்டம். அவங்க ஒரு வித்தியாசமான சூட் போட்டிருப்பாங்க. அந்த வித்தியாசமான சூட் மூலமா அவங்க உடம்புல இருந்து வெளியே வரக்கூடிய வேர்வையிலிருந்து எல்லா தண்ணியையும் அதுவே சேவ் பண்ணிக்கிடும். திருப்பி அதையே அவங்க ரீசைக்கிள் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட கண்கள் எல்லாமே ப்ளூ கலர்ல இருக்கும். அதுக்கான காரணம் இந்த ஸ்பைஸ் முன்னாடியே பார்த்தோம்ல, அதோட விளைவா இவங்களோட கண் எல்லாமே ப்ளூ கலர்ல தான் இருக்கும். இப்போ நமக்கு ஷாய் ஹுலுட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தெரிய வருது. அது ஆக்சுவலா இந்த கிரகத்துல வாழ்ற ஒரு பெரிய வகையான மண்புழு தான் இது. அதோட பல்லுல பண்ண ஒரு கத்திய ஒரு லேடி இந்த ஜெசிகாக்கு கிஃப்டா பண்றா. ஆக்சுவலா அந்த கிரகத்துல ஸ்பைஸ்னு ஒரு விஷயம் கிடைக்கல. அதுக்கான காரணமே இந்த மண்புழுக்கள் தான். அது முட்டைகள் போடுற நேரத்துல அது உடம்புல இருந்து வெளியில வர ஒரு வகையான விஷயம் தான் இந்த ஸ்பைஸ். அந்த ஸ்பைஸ் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமான வேலையும் கூட. ஏன்னா அந்த ஸ்பைஸை யாராவது எடுக்க வராங்கன்னு தெரிஞ்சா அந்த மண்புழுக்கள் சும்மா விடாது. முன்னாடியே இந்த எம்பரர் ஷடாமோட வீரர்கள் சௌடாக்கர் ஹவுஸ் அர்க்கனன் கூட ஒன்னு சேர்ந்திருப்பாங்க. அதனால இந்த ஃப்ரீமன் மக்கள் கூட ஒன்னு சேரணும்னு இந்த atreides நினைஞ்சிருப்பாங்க. அதனால ஒரு ஃப்ரீமன் தலைவனை கூப்பிடுறாங்க. அவனோட பேரு ஸ்டில்கர். வர்ற அந்த ஸ்டில்கரோ இந்த மாதிரி நீங்களும் முன்னாடி இருந்த அந்த ஹவுஸ் ஹார்கனான் மாதிரி தானே கொடுமை பண்ண போறீங்க, எங்களை எங்களோட கிரகத்துக்கு வந்துட்டு எங்களையே நீங்க தனிமைப்படுத்தி வச்சிருவீங்க, இல்ல நாங்க அப்படிப்பட்ட ஆட்கள் இல்ல அப்படின்ற மாதிரி நம்ம டியூக் லீட்டோ சொல்றாரு. உங்களோட இடத்துக்கு எங்களோட ஆட்கள் யாருமே வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே நியாயமா பேசுறாரு. இவர் சொன்னதுக்கு ரொம்பவே மரியாதை தெரிவிக்கிற விதமா அந்த ஸ்டில்கர் காரி துப்புறாரு. அந்த arrakis கிரகத்துல முன்னாடியே தண்ணி தட்டுப்பாடுன்னு பார்த்தோம்ல, நம்மளோட வாயில இருக்க எச்சி கூட அவ்வளவு முக்கியமான விஷயம். அதை ஒருத்தங்க கிட்ட துப்பி காமிக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு நான் ரொம்பவே விசுவாசமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். அதனால இந்த சீன் ரொம்ப கேவலமா இருந்தாலும் மாத்தி மாத்தி துப்பிப்பாங்க. முன்னாடியே பார்த்த மாதிரி இது ஒரு டெசர்ட் கிரகம், ரொம்பவே பயங்கரமான வெப்பநிலை இருக்கும். அதனாலே இவங்க எல்லாத்துக்குமே ஒரு வித்தியாசமான சூட்டும் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இப்போ இந்த டியூக் லீட்டோ பால் எல்லாருமே அந்த ஸ்பைஸ் ஹார்வெஸ்ட் என்னன்னு பார்க்க போறாங்க. அந்த ஸ்பைஸை எப்படி எடுக்காங்க அப்படின்றத பார்க்க போறாங்க. ஸோ இவங்க ட்ரெஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்றதுக்கு டாக்டர் கைன்ஸ்னு ஒருத்தவங்க வராங்க. ஆக்சுவலா இவங்க தான் அந்த எம்பரர் சைட்ல இருந்து இந்த கிரகத்துல ஒரு கண்ணை வச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்புவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆள் தான் இவங்க. இவங்களும் அந்த ஃப்ரீமனோட ஃப்ரீமனா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க இந்த மக்கள்ல ஒரு ஆள் இல்ல. இருந்தாலும் இவங்களுக்கு இந்த ஊர் பாஷெல்லாம் நல்லாவே தெரியுது. இவங்க எல்லாருமே இந்த சூட்டை ப்ராப்பரா போட்டிருக்காங்களான்னு இவங்க செக் பண்ணிட்டு இருக்க எல்லாருமே தப்பா தான் போட்டிருக்காங்க. ஆனா நம்ம பால் மட்டும் அந்த ட்ரெஸ்ஸை கரெக்டா போட்டிருக்கான். இது எப்படி நீ கரெக்டா போட்டேன்னு கேட்டா எனக்கு இதுதான் கரெக்ட்னு தோணுச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். முன்னாடியே அவனை பார்த்து இந்த மசாயான்ற ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, அந்த வார்த்தையை இந்த லேடியும் சொல்றா. இப்போ இவங்க அவங்களோட ஷிப்ல பறந்து போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த ஸ்பைஸ் ஹார்வெஸ்ட் எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த டெசர்ட்ல ஏதாவது ஒரு சின்ன அதிர்வு இருந்தாலும் மண்புழுக்கள்னு பார்த்தோம்ல, அது மேல வந்துரும். வந்து மேல இருக்க எல்லாத்தையும் உள்ள இழுத்துட்டு போயிரும். அதனாலேயே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பேஸ் ஷிப் மாதிரி ஒரு வாகனத்துல போயிட்டு அந்த வாகனத்துல இருந்து வண்டியை கீழே டைரக்டா இறக்கிடுவாங்க. சோ கீழே அந்த வண்டியில இருக்கிற ஆட்கள் அந்த ஸ்பைஸை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துப்பாங்க. இதை எல்லாத்தையுமே மேல இருந்து டியூக் லீட்டோ அப்புறம் பால் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்க அங்க சில வைப்ரேஷன் நடக்குது. அதனால அந்த மண்புழுக்கள் தூரத்துல இருந்து வர்றது தெரியுது. எல்லாருமே அந்த ஸ்பைஸ் ரொம்பவே முக்கியம், அதை பாதுகாப்பா எடுங்க அப்படின்ற மாதிரி பேசுற நேரத்துல டியூக் லீட்டோ மட்டும் கீழே இருக்கிற வீரர்கள் தான் முக்கியம், அவங்கள முதல்ல வெளியில தூக்குங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே நல்ல விதமா பேசுறாரு. ஒரு ப்ராப்பரான தலைவன் அப்படின்றது நமக்கு நல்லாவே ஃபீல் ஆகுது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே பால் கீழே இறங்கிடுறான். அங்க பயங்கரமா காற்று அடிக்குது. அந்த நேரத்துல அந்த ஸ்பைஸ் எல்லாமே பறக்குது. அது இவன் மேலெல்லாம் பட இவனுக்கு ஒரு விஷன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த விஷன் என்னன்னு இப்ப நமக்கு காமிச்சிருக்க மாட்டாங்க. அங்க அந்த மண்புழுக்கள் வர்றதுக்கு முன்னாடி இவங்க எல்லாருமே பறந்து தப்பிச்சிடுறாங்க. இப்பதான் நமக்கு அந்த மண்புழுவோட பாதி உருவத்தை காட்டுறாங்க. ரொம்பவே கோரமான பற்களோட கொடுமையா இருக்கு. முன்னாடியே இந்த ஹவுஸோட டாக்டர்னு ஒருத்தனை பார்த்தோம்ல, அவர் இந்த பாலுக்கு சில செக் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இவன் இப்ப நார்மல் ஆகுறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுறாரு. அப்பதான் அந்த பால் அவன் அம்மா ஜெசிகா கிட்ட முன்னாடி எனக்கு ஒரு விஷன் வந்துச்சு, அதுல அதுல இந்த arrakis கிரகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீமன் பொண்ணு ஒண்ணு என்ன கெட்டி பிடிச்சுக்கிறா, திடீர்னு என்ன கத்தி வச்சு குத்தவும் செஞ்சிடறா, அந்த ஃப்ரீமன் கெட்டப்ல உங்களை பாக்குறேன், உங்களுக்கு ஒரு பொன் குழந்தையும் பிறக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்டதுமே ஜெசிகா கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. இந்த பாலுக்கு விஷன் தெரியும்ன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்போ தான் சில நாட்களுக்கு முன்னாடி கன்ஃபார்மான விஷயம் இவங்க பிரெக்னண்டா இருக்கிறது, அதை கரெக்டா அந்த பையன் சொல்றான். இப்போ அந்த எம்பரரோட கிரகத்தை தான் காட்டுறாங்க. அங்க அவனோட ஆர்மி சோரோடகார்னு பார்த்தோம்ல, அவங்க எல்லாருமே தயாராகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்களும் அந்த ஹவுஸ் ஹார்கனனும் ஒன்னா சேர்ந்து திடீர்னு ஒரு தாக்குதல் பண்ணலாம்னு பிளான் பண்ணி இருந்திருப்பாங்க. அதுபடியே அவங்க எல்லாருமே தயாராகிறாங்க. இப்போ அந்த arrakis கிரகத்துல இருக்கக்கூடிய நம்ம டியூக் லிட்டோவோ தூங்குறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு ஏதோ தப்பா தெரியுற மாதிரி இருக்கு. அதனாலேயே வெளியே போய் பார்த்தா அங்க நிறைய பேர் செத்து கிடக்குறாங்க. இப்பதான் தெரிய வருது, இந்த பில்டிங்க்கு முன்னாடியே ஒரு ஷீல்டு போட்டு வச்சிருந்திருப்பாங்க. அந்த ஷீல்டை யாரோ புரோக் பண்ணிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா முன்னாடியே இந்த ஹவுஸ்க்கு டாக்டர் ஒருத்தர் இருந்திருப்பார்ல, அவரு தான். அந்த ஷீல்டை உடைச்சது மட்டும் இல்லாம இந்த டியூக் லீட்டோவோ ஒரு ஆயுதத்தை வச்சு தாக்கவும் செய்யறாங்க. அதனாலேயே இந்த டியூக் லீட்டோவால நகர முடியாம ஆகிருது. அந்த ஹவுஸ் ஹார்கனனும் சார்டோகரோட படையும் மொத்தமா வர பயங்கரமா சண்டை நடக்குது. டியூக் லீட்டோவோ அந்த டாக்டர் கிட்ட ஏன் இப்படி பண்ணின அப்படின்ற மாதிரி கேட்க, என்னோட மனைவியை அந்த பேரான் கடத்தி வச்சிருக்கான், உங்களை அவங்க கிட்ட ஒப்படைச்சாதான் என்னோட மனைவியை நான் திரும்பி வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அது மட்டும் இல்லாம அந்த பேரனை நான் பழி வாங்கியே ஆகணும், அதனாலேயே இந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த டியூக் லீட்டோவோட வாயில ஒரு பல்ல வைக்கிறான். ஆக்சுவலா இது பாக்குறதுக்கு பல்லு மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த பல்லை இவன் கடிச்சிட்டான் அப்படின்னா அதுல இருந்து வரக்கூடிய ஒரு கொடூரமான கேஸ் காற்றோட காத்தா பரவி அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே செத்துருவாங்க. ஒன்ஸ் நீ பேரனை பார்த்தோன்னே இதை கடிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி டியூக் லீட்டோ கிட்ட அந்த டாக்டர் சொல்றான். டியூக் லீட்டோவையும் இப்போ வந்து ஹார்கனோனோட படை தூக்கிட்டு போகுது. அவங்களோட நிப்பாட்டாம பாலையும் ஜெசிகாவையும் கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவங்களோட சக்தியை உபயோகப்படுத்தி அந்த வீரர்களை அவங்கள அவங்களே அட்டாக் பண்ண வச்சுட்டு அவங்க அங்கிருந்து தப்பிச்சிடுறாங்க. இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அங்க அந்த முன்னாடியே பார்த்தா ஸ்வாட்ஸ்மேன் டுன்கன் இடோகோவும் கோர்னி ஹாலாக்னு பார்த்தா அந்த வார் மாஸ்டர் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா அந்த படையோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த பேரனோட கிரகத்துக்கு நம்ம டியூக் லீட்டோவை தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த பேரன் தன்னோட மனைவியை கடத்தி வச்சதா அந்த டாக்டர் சொல்லியிருப்பான்ல, அந்த டாக்டர் இப்போ என்னோட மனைவியை திருப்பி தான் கேட்டா உன்னோட மனைவி செத்து போயிட்டா நீயும் அவன் இருக்க இடத்துக்கு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பேரனும் அந்த டாக்டரையும் கொன்னுடுறான். அதோட நிறுத்தாம நம்ம டியூக் லீட்டோ கிட்டவும் வர டியூக் லீட்டோ அவன் வாயில இருக்க பல்ல கடிச்சிடுறான். கடிச்சதுமே அதுல இருக்கக்கூடிய அந்த பாய்சனான கேஸ் சுத்தி இருக்க காத்து எல்லாத்துலயும் பரவுது. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே செத்து போறாங்க. ஆனா அந்த பேரன் மட்டும் கொஞ்சமா தப்பிச்சிடுறான். அதே நேரத்துல இந்த பாலுக்கு இப்போ ஒரு விஷன் வருது. அதுல இவன் அந்த ஃப்ரீமனோட ஃப்ரீமனா அவங்க காஸ்டியூம் போட்டுட்டு அவங்க கூட சேர்ந்து யார் கூட சண்டை போடுற மாதிரி இருக்கு. இப்பவும் அவன் கண்ணுக்கு அந்த ஃப்ரீமனோட பொண்ணு ஒருத்தி தெரியுறா. அவன் அடுத்த நாள் காலையில பாலைவனத்துல இருக்க பாலையும் ஜெசிகாவையும் அந்த டுன்கன் வந்து மீட் பண்றான். அவங்க அப்பாக்கு நடந்ததை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறதா தெரிவிக்கிறான். இந்த பேரன் ஹார்கனான் முன்னாடியே சாகலன்னு பார்த்தோம்ல, அவன் அவனோட நெஃப்யூன்னு பார்த்தா நம்ம பட்டிஸ்டா இருக்கான்ல, ரேபோன்ற கேரக்டர் தான் இந்த படத்துல. அவங்ககிட்ட இந்த மாதிரி atreides எல்லாருமே செத்து போயிட்டாங்கல்ல, ஸோ அராக்கிஸ்ல நம்ம ஆட்களை இறக்கி ஸ்பைஸ் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். அதே நேரத்துல பால், ஜெசிகா, டுன்கன் அந்த கைனிஸ் டாக்டரை மீட் பண்றாங்க. அந்த எம்பரரோட ஜட்ஜின் முன்னாடியே பார்த்துருந்துருப்போம்ல, இவங்க எல்லாருமே ஒரு இடத்துல இருக்க இந்த பிரச்சனையை நிப்பாட்டணும் அப்படின்னா ஒரே வழிதான் இருக்கு, பேசாம நான் அந்த எம்பரரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம பால் சொல்றான். பட் அதே நேரத்துல அந்த சாடக்கார் படை மொத்தமா வராங்க அங்க. ஸோ இப்ப பாலையும் ஜெசிகாவையும் காப்பாத்தணும்னு நினைக்கிற டுன்கன் அவன் அவனை சாக்ரிஃபைஸ் பண்ணி இவங்க எல்லாத்தையுமே காப்பாத்துறான். இப்போ அந்த சாடக்காரோட படம் இங்க வந்துருச்சுல, அதனாலேயே அந்த கைனிஸ்னு டாக்டர் ஒருத்தங்களை பார்த்தோம்ல, அவங்க ஒரு சின்ன வைப்ரேஷன் வர்ற மாதிரி ஒரு மிஷினை செட் பண்றாங்க. அது மூலமா அங்க இருந்து மண்புழு ஒண்ணு வந்துட்டு இருக்கு. இதை பார்த்து அந்த ஷோடக்கோர் வீரர்கள் இந்த கைனிஸை குத்திடுறாங்க. நீ எம்பரருக்கு தான் விசுவாசியா இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இல்ல நான் விசுவாசியா இருக்கிறது ஒரே ஆள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஷாய் ஹுலூடு தான் சொல்றான். அதாவது அந்த மண்புழு தான் ஆக்சுவலா இவன் அந்த arrakis கிரகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே இவ வந்து அந்த ஃப்ரீமனோட மக்களோட மக்களா மாறிட்டா போல. இப்போ அங்க வர்ற அந்த மண்புழு இவங்க எல்லாத்தையுமே மொத்தமா முழுங்கிருது. அங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சு முன்னாடியே பாலும் ஜெசிகாவும் ஒரு ஸ்பேஸ்ஷிப் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த ஸ்பேஸ்ஷிப் ஒரு இடத்துல கிராஷ் லேண்டிங் ஆகி இவங்க ரெண்டு பேருமே ஒரு பாலைவனத்துல திரும்பியும் மாட்டிக்கிறாங்க. அப்படி மாட்டிக்கிட்டு இருக்கப்ப அந்த பாலுக்கு திரும்பவும் ஒரு விஷன் வருது. அதுல முன்னாடியே பார்த்தா அந்த ஃப்ரீமன் பொண்ணு ஒருத்தி இருந்தால அவ கூட இவன் ஒரு கத்தியை தேடுற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம ஜேமிஸ்னு ஒருத்தன் கூட இவன் நட்பா இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. முன்னாடியே பார்த்த மாதிரி இவனுக்கு வர்ற அந்த விஷன்ஸ் எல்லாமே ஃபியூச்சர்ல கண்டிப்பா நடக்கும்ன்றதுக்கு எந்த ஒரு கட்டாயமும் இல்ல. ஆனா நடக்க போற ஏகப்பட்ட ப்ராபபிலிட்டியில ஒன்னாதான் இருக்கும். இது தெரிஞ்சு அங்க இருந்து அந்த பாலைவனத்துல ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த பாலைவனத்துல ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன்ல நடந்தா அந்த மண்புழுக்கள் வெளியில வந்துரும்ல, அதனாலேயே இவங்க ரெண்டு பேத்தையும் துரத்தி அந்த மண்புழு இப்ப வெளியில வருது. இதை பார்த்ததும் ரெண்டு பேரும் பயந்தடிச்சு ஓடுறாங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் போய் நிக்கிறாங்க. இப்பதான் அந்த மண்புழு முழுசா வெளியே வருது. ரொம்பவே பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்குது. ஆனா வெளியில வந்து அந்த மண்புழு இந்த பையனை பார்த்துட்டு எதுவுமே பண்ணாம திரும்ப போயிடுது. இந்த ஃப்ரீமன் மக்களை பொறுத்த வரைக்கும் வேற்று கிரகத்திலேருந்து வர ஒரு பையன் தான் அவங்களோட மெசாயாவா இருக்க போறான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த விஷயம் இந்த மண்புழுக்கும் தெரிஞ்சிருக்கும் போல. முன்னாடி அந்த ஃப்ரீமனோட தலைவன் ஸ்டில்கர் அப்படின்ற மாதிரி ஒருத்தனை அந்த டியூக்லிட்டோ பார்த்திருப்பார்ல, அவன் இங்க வரான். அவனை சுத்தி ஒரு கூட்டமே இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் பாக்குற அவன் சரி ஏன் கூட வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட அந்த ஸ்டில்கரோட கூட்டத்திலே இருக்கிற சில பேருக்கு இந்த பால் தான் லிசான் அல் கைப் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுற அந்த மெசையா அப்படின்றத நம்ப மறுக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க கூட்டத்திலே இருக்கிற ஒருத்தன் இந்த மாதிரி இவங்க ரொம்பவே வீக்கானவங்க, இவங்க நம்ம கூட சேரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றான். உங்கள ஒருத்தர் என் கூட சண்டைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டில்கரோட ஆட்கள்ல ஒருத்தன் சொல்ல பாலோ சண்டைக்கு தயாராகிறான். இப்பதான் அந்த ஆள் யாருன்னு பார்த்தா முன்னாடி இந்த பாலோட விஷன்ல ஜேமிஸ்னு ஒருத்தன் வந்தான்ல, ஆக்சுவலா அவனுக்கு வந்து விஷன்ல இந்த ஜேமிஸ் இவன் கூட நட்பா இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ நேருக்கு நேர் சண்டைக்கு கூப்பிடுறான். இந்த சண்டையோட முடிவு ஒருத்தரோட சாவா தான் இருக்கணும். இந்த கூட்டத்துல தான் நம்ம பால் பாக்குறான். அவன் விஷன்ல வந்து அந்த பொண்ணு இருக்கா, அவளோட பேரு ஷானி. இப்போ அந்த ஜேமிஸ்க்கும் பாலுக்கும் சண்டை நடக்க ஒரு கட்டத்துல பால் அந்த ஜேமிஸை கொல்லவே செஞ்சிடறான். இருந்தாலும் ஜெசிகாக்கு இந்த பால் அந்த ஃப்ரீமனோட கூட்டத்துல போறதுல விருப்பம் இருந்திருக்காது. ஆனா தன்னோட அப்பாவோட லட்சியத்தை நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ற பால் அவனோட அப்பாவோட ஆசை என்னன்னா அந்த arrakis கிரகத்துக்கு அமைதியை கொண்டு வரணும். அந்த வேலையை இப்போ தான் கையில எடுத்துக்கிறதா அந்த பால் சொல்லிட்டு அந்த ஃப்ரீமனோட கூட்டத்துல போய் சேர்ந்துக்கிறான். இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. இதோட கண்டினியூஷன் தான் dune பார்ட் டூல வரப்போகுது. அந்த பேரனோட ஆட்கள் திரும்பியும் அராக்கிஸ்க்கு வந்து அந்த ஸ்பைஸ் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ண போறாங்களா? அப்படி ஸ்டார்ட் பண்ணா நம்ம பால் என்ன பண்ணி அவங்கள நிறுத்த போறான்? முன்னாடியே இவன் விஷன்ல பார்த்தா அந்த ஹோலி வார்னு சொல்லப்படுற அந்த ஃப்ரீமேன் கூட்டத்துக்கும் வேற சிலருக்கும் நடக்கிற சண்டையில யார் ஜெயிச்சா அப்படின்றத எல்லாத்தையுமே dune பார்ட் டூல பார்க்கலாம். dune ஒன் பார்க்காத உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னொரு சூப்பரான படத்துல பார்க்கலாம். அன்டில் then நான் உங்க narrator. This is narrators voice over. Peace out.